Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை அப்போஸ்தலர் புஸ்தகம் 10வது அதிகாரம் 43வது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லோரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். ஹல்லேலூயா. இந்த அன்பு தேவ பிள்ளையே, இந்த நாட்கள்ல பாவ மன்னிப்புக்காண்டி எவ்வளவு போடுறாங்க. வயசானவங்க சரி, வாலிபர்களா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களாலும் சரி, யோசிச்சு பாருங்க. அநேக பேர் சொல்லுகிற ஒரே காரியம், இந்த பாவத்தை மட்டும் நான் செய்யலைன்னா என்னால தூங்க முடியல. பெரியவங்களும் சொல்றாங்க, சின்ன வாலிபர்கள் மட்டும் இல்லை, பெரியவங்களும் சொல்றாங்க, இதை மட்டும் நான் செய்யல. அது ஒரு குடி போதை பழக்க வழக்கங்களா இருக்கலாம், உள்ள பாக்கு போயில கஞ்சா அப்படின்னு ஏதோ இல்லை இன்ஜெக்ஷன் ஏதோ ஒண்ணு பண்றாங்க. எந்த பழக்க வழக்கங்களா இருந்தா சரி, நிறைய பேர் விபச்சாரம் வேசித்தனத்துல மாட்டி போயிருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, என்ன ஆண் புணர்ச்சி, சுய புணர்ச்சி, மிருக புணர்ச்சி பைபிள் சொல்லுது. இதெல்லாம் மாட்டி கிடக்குறாங்க, வெளியே வர முடியல. இது எவிடன்ஸ் இல்லாம எப்படி தப்பு பண்ணலாம்? அதான் அந்த படிக்காதவங்க கூட சில தப்பிச்சிருவாங்க. ஆனா படிச்ச மக்கள் இந்த நாட்கள்ல தப்பு வைக்க முடியல. அநேக துணிகர பாவங்கள்ல படிச்சவங்க தான் மாட்டுறாங்க. ஏன்னா பாருங்க, பெங்களூர்ல ஒரு ரோடு போட்டுட்டேன்னு சொல்லிட்டு பில் பாஸ் ஆகி வந்துட்டாங்க. ஆனா பாருங்க, ரோடு எல்லாம் எங்கேயோ போட்டோ காமிச்சு போட்டோ எடுத்து பில்லெல்லாம் முடிச்சு பயங்கரமான எஜுகேட்டட் கிரிமினல் லாயர் மாதிரி எப்படி பயங்கரமா பண்ணுவாங்க. பில்லெல்லாம் பாஸ் ஆயிடுச்சு, ஆனா ரோடு போடல. அவன் பாருங்க, படிப்பு அறிவு இல்லாதவங்க சொல்ல என்னவா பயமா இருக்கும், ஐயோ படிப்பு அறிவு இல்லாம ஐயோ யாரும் கண்டுபிடிச்சிருவாங்களோ பயந்து பயந்து செய்வாங்க. எப்படி அவங்க அந்த அதான் பைபிள் சொல்லுது, அறிந்து செய்கிறவனுக்கு அநேக அடிகள், அறியாமல் செய்கிறவனுக்கு ஒரு சில அடிகள். இது தப்பு. சிகரெட்டு குடிக்கிறது தப்பு, பான்ராக் போடுறது தப்பு, கஞ்சாயோ போதை ஊசிகளோ ஏதோ கட்ட தப்பு, செக்ஸ் காரியங்களோ செய்கிற இது துணிகர பாவம். இது தப்புன்னு செஞ்ச பிறகு நம்ம ஒரு ஆள் இதுவரை நம்ம அம்மா அப்பா வந்து சொல்லியே தரல. மக்களே நீ வந்து சொல்ற ஒரு உதாரணத்தை சொல்றேன், பிள்ளை வந்து டெய்லி குடிச்சிட்டு வானா, அம்மா அப்பா டெய்லி நல்லா அந்த சிகரெட்டு குடி, நல்லா தண்ணி அடின்னு சொல்லுவாங்களா? அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க? இது செஞ்சா தப்பு, அது செஞ்சா சரி, அப்படித்தானே சொல்லுவாங்க. அப்ப நல்ல தாய் தகப்பன் நல்லதான் சொல்லி கொடுப்பாங்க, அவங்க பெற்றோர் அதான் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அப்படித்தானே? அப்ப அந்த பிள்ளைகள் அந்த பெற்றோர் சொல்லி கீழ்ப்படியாதது, அதான் தாய் பேச்சு கேட்காத வவ்வால் தலைகீழ தொங்குன்னு சொல்லுவாங்க. எவனுக்கு பேச்சும் கேட்கல, அதான் சொல்லுவாங்க, எவருக்கு பேச்சுகள் எந்த மனுஷனுக்கும் கடவுளே சொன்னாலும் கேட்க மாட்டான்னா அந்த மனுஷனுக்கு அவனுக்கு தண்டனை எப்படி இருக்கும்? அதான் சொல்லிடுறாங்க, அறிந்து செய்கிறவனுக்கு அநேக அடிகள். இது தப்பு, இது தப்புன்னு நல்லா தெரியுது. ஆனா எல்லாம் அநேகர் மூலியம் யாருக்கு மூலியம் நம்ம செவியில கேட்கப்படுது, இது தப்பு, இது தப்பு. நம்ம தூங்கும் போது சரி கேட்குது. கடவுள் சொல்றாரு இது தப்புப்பா, யாரோ ஒரு மனுஷன் கூட சொல்றாரு இது தப்புன்னு. ஆனா தெரிஞ்சு தப்பு செய்யறோம்ல, இதுதான் தப்பு. விபச்சாரம் செய்வது பாவம் பைபிள் படி. அப்படி இருக்கும்போது அது எப்பவுமே எல்லா இடத்துலயும் பாவம் தான். அப்போ ஒரு ஸ்திரீயை கொண்டு வராங்க. அந்த ஸ்திரீயை கூட்டிட்டு வந்து எல்லாரும் விபச்சாரம் செய்தா கல்லெறிந்து கொல்ல வேணும். அப்போ அந்த ஸ்திரீயை ஆண்டவர்கிட்ட கொண்டு வராங்க. மோசேயின் சட்ட திட்டத்தின்படி இந்த விபச்சாரி நாங்கள் கல்லெறியணும், நீங்களும் வாங்கன்னு கேட்கறாங்க. அப்ப இயேசுவ சொல்றாரு, உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ முதலில் அவன் மொத கல்லை தூக்கி எறியட்டுங்கிறாரு. அந்த சின்ன 15 வயசுல இருந்து 70-80 வயசுல ஜனங்கள் வந்து அவளை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் பாவிகளும் துரோகிங்க, நீங்களும் நானும் மட்டும் நம்ம கடவுளா? இல்ல இல்ல தேவ பிள்ளைங்களே, நம்மளும் பாவிகளும் துரோகியும் தான். ஒருவேளை சரீரத்துல தவறு செய்யலாட்டியும் சிந்தனையில தப்பு செஞ்சுட்டே தான் வருவோம். அப்படி சிந்தனை இல்லைன்னா கை காலு சரீரம் நம்ம உடுக்கிற உடைகள் நிறைய காரியங்கள் இருக்கும். ஆனா அதையெல்லாம் என்ன செய்யறாரு ஆண்டவர்? இந்த வசனம் சொல்றாரு பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ ஆண்டவர் பிள்ளைகள், இயேசப்பா இந்த பாவத்தை என்னால இந்த பாவத்தை நான் செய்யாம இருக்க முடியல, எனக்கு நீங்க தான் மன்னிக்கணும்னு ஆண்டவர்கிட்ட நீங்க பொறுமையா ஜெபிச்சீங்கன்னா, ஆண்டவர் சமூக காலையில எழுந்திரிங்க, ஆண்டவர் இதை செய்யாம தூங்க முடியல, இதை செய்யலாட்டி எனக்கு மண்டை பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, இப்படி ஏதோ சிந்திங்க. நீங்க பெற்றோரா இருக்கலாம், நீங்க பிள்ளைகளா இருக்கலாம், வயசானவங்களா இருக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு பைபிள் சொல்லும்படி பாவத்தை அறிக்கையிட்டாலே ஆண்டவர் யாருன்னா ஒரு தாய் தகப்பனை, நம்ம தான் தாய் தகப்பனை இருங்க யோசிங்க. என்னுடைய சொந்த பிள்ளை வந்துட்டு, அப்பா எனக்கு இந்த பாவத்தை செய்யாம இருக்க முடியல, அப்பா அம்மா நான் இது செய்யலாட்டி ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவனே போலேயே இல்லை மனம் பண்ணப்பட்ட பாதிக்கப்பட்ட மகளை போலேயே நான் மாறினேன் அப்படின்னு ஒரு பிள்ளை சொல்லுவோம். நம்ம என்ன சொல்லுவோம்? நம்மளும் அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி வந்தவங்க தானே, இது செஞ்சா இது தப்பு இல்லை மக்களே, நீ இதெல்லாம் செய். அவங்க நல்ல கவுன்சிலிங், நல்ல ஆலோசனை கொடுப்போம். ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது ஆண்டவர் மன்னிக்கிறாரு. இந்த உலக மனுஷன் என்னன்னா தேவ பிள்ளை சொல்லுவான், அதே குத்தி காமிப்பான். நீ வந்து அந்த தப்பு செஞ்சவன் தானே, நீ இந்த ஸ்டேஜில் இது பண்ணினவன் தானேன்னு. ஆனா ஆண்டவர் என்னன்னா தாய் தகப்பனை போல, ஒருவேளை தாய் கூட புரிஞ்சுக்கிட முடியாது, எல்லா தாயும் தாய் மாதிரி இல்லை, பேயாட்டம் மாறிடுறாங்க சிலவங்க. அது நீங்க உங்க வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்துல நீங்க சிலவங்களுக்கு தெரியும், சிலவங்க தெரியாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைய ஒண்ணு புரிஞ்சிடுங்க, ஆண்டவர் யாருன்னா ஒரு பாட்டு வந்து பாடுறாங்க பாருங்க, தாய் கூட பிள்ளைகளை பட்டினி போடலாம், தாயினும் மேலாக. ஹல்லேலூயா. இந்த உலகத்தை தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் இந்த பெரிய உறவுனா நம்ம தாயை உருவாக்கினவர், தகப்பனை உருவாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தான் எல்லாம். நம்ம எவ்வளவு பெரிய கொடூரமாக நீங்க பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை மன்னிக்க அவர் காத்திருக்கிறார். எந்த பாவத்தையும், சில பாவங்களை சொந்த மனைவிட்டையோ சொந்த புருஷன்டையோ அம்மா அப்பாட்டையோ யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியாது. ஷேர் பண்ணனா வீட்டுல இருக்க முடியாது, ஒரு குடும்பத்தோட வாழ முடியாது, அப்படி கூட இருக்கலாம். ஆனாலும் எல்லா பாவத்தையும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லா பாவத்தையும் நீ இந்த மலைக்கு மேலதான் நீ வரணும், இந்த அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு. நம்மளை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர நாடி நரம்பு எலும்பு சதை ரத்தம் இருதயம் எல்லா ஃபேர் பார்ட்ஸையும் பரிசுத்த அவரு என்ன செஞ்சாரு? 3 ஆணியால் அடைக்கப்பட்டார்ல, அந்த பரிசுத்த ரத்தத்தால் நம்மளை கழுகுறாரு, சுத்திகரிக்கிறாரு. நம்ம அவ்வளவு டூரிஸ்ட் விசா படிச்சு அந்த நாட்டுல போய் தான் நம்ம சுத்திகரிக்க போட முடியும், இல்ல கழுகணுமான்னு அப்படியெல்லாம் கேட்க வேண்டாம். நீங்க இருந்த இடத்துல நீங்க தூங்குற அந்த பெட்டில் முழங்கால் போடுங்க. இந்த நேரம் நீங்க முழங்கால் போட்டு ஜெபிங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஜெபத்தை அவர் கேட்டு எவ்வளோ பாவம் செஞ்சாலும் எவ்வளோ அநியாயம் செஞ்சாலும் அதையெல்லாம் மன்னிச்சு நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள்னு சொல்லி அவர் ஏற்றுக்கொள்வார். தேவ பிள்ளை, நீங்க இனி பாவிகள் அல்ல, நீதிமானா மாற்றிடுவாரு. நீங்க செக் பண்ணுங்களா, ஒருவேளை அப்படி இருக்குமான்னு நீங்க ட்ரை பண்ணலாமே. ஹல்லேலூயா. நம்ம எங்கெல்லாமோ போறோம், ஆனா போன மாதிரியே ரிட்டர்ன் வரோமே. ஹல்லேலூயா. அது அப்படி தேவையா? அதனால இருக்கிற இடத்துல ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். இந்த செய்தியை கேட்கிற உங்கள்கிட்ட சொல்றேன், உங்களை ஆசீர்வதிக்கிறவர். நீங்க ஃபாரின் கண்ட்ரிஸ் வேற எங்கெல்லாம் போகலாம், அங்க எங்கன்னு போகணும் யாரும் சொல்லுவாங்க. நீங்க இருக்கிற இடத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீ தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. தகப்பனே, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனின்படி இந்த நாளில் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட கொடூரமான பாவத்தின் நிமித்தம், சாபத்தின் நிமித்தம் வியாதிகளும் போராட்டங்களையும் நெருக்கடியில மாட்டிக்கொண்டிருந்தா மொத்த நெருக்கடியிலும் மொத்த போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக. இந்த அன்பு தேவ பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தினால் சந்தோஷத்தை நிரப்புங்கப்பா. இவ்வளோ காலங்கள் வாழ்ந்து ஒரு பிரயோஜனம் இல்லையே, நாட்கள் கடந்து போகிறது, வயசு கடந்து போகிறது, சரீரத்தில் ஆண்டவரே வளர்ச்சி தவிர ஆண்டவரே என் மனம் ஆண்டவர் மாற்றப்படவில்லையே, நான் இருக்கிற இடத்தில் அப்படியே இருக்கிறேனே, ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அதே செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்கிறேனே ஆண்டவரே, செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி எனக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. கண்ணீரோடு எந்த இடத்துல இருந்து ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருந்தாலும் அந்த பிள்ளைகள் முழங்கால் குத்தி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில இந்த துணிகர பாவங்களை எல்லாம் மன்னிப்பீராக. செய்த பாவங்களை திருப்பி செய்யாதபடி இரக்கம் செய்வீராக, மன்னிப்பீராக. பரிசுத்த ரத்தத்தை அப்படி பரிசுத்த ரத்தத்தை கழுகி சுத்திகரிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.